நம் தேவன் அன்புள்ளவர், நம் தேவன் பரிசுத்தர், நம் தேவன் நீதிபரர். நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே, நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் நாலு ஐந்து வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். மனுஷனை குறித்தும் தேவனை குறித்தும் இந்த ரெண்டு வசனங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாவது வசனம் சொல்கிறது என்னவென்றால், தேவனானவர் கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவராயிருக்கிறார். தேவனானவர் மிகுந்த அன்பு கொள்கிறவராய் இருக்கிறார். அந்த இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவரும் மிக பெரிய அன்பை காண்பிக்கக்கூடியவரும் நம் மனுஷர்கள் மேல் தம் அன்பை வெளிப்படுத்தினார். மனுஷனை குறித்து நாம் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். மனுஷன் அக்கிரமங்களினால் மரித்திருக்கிறான். அக்கிரமம் என்றால் பாவம். மனுஷனை பரிசுத்தமாய் வாழும்படி தேவன் கட்டளையிட்டிருந்தார். தேவன் தான் கற்பித்த வழிகளிலே மனுஷன் நடக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார். ஆனால் மனுஷனோ அந்த கட்டளைகளுக்குள்ளே நடக்க முடியாதவனாய் காணப்பட்டான். அந்த கட்டளைகளிலிருந்து அவன் வழி தப்பி போனதினாலே அக்கிரமம் அவனுடைய இருதயத்திலே வீடு கட்டினது. அப்படியே மனுஷன் பாவி என்று நியமிக்கப்பட்டு அதன் தண்டனையாகிய மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டான். தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்திருக்கிற எல்லா மனிதனும் தேவனுடைய பார்வையிலே தேவனை விட்டு தூரமாக்கப்பட்டிருக்கிறான். அர்த்தம், தேவனுடைய ஐக்கியம் அவனை விட்டு போய்விடுகிறது. சிருஷ்டி கர்த்தர், இரட்சகர், கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவர், இன்னும் அன்புள்ள தேவனாகிய அவரிடத்திலிருந்து மனுஷன் தூரம் போய்விடுகிறான். இந்த பிரிவினையை, தேவனிடத்திலிருந்து தூரம் போகிற இந்த அனுபவத்தை நாங்கள் மரணம் என்று சொல்லுகிறோம். இந்த மரணத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கும்படி தேவன் தம்முடைய தயவையும் தம்முடைய அன்பையும் வெளிக்காட்டும் வண்ணமாக கிறிஸ்துவை நமக்காக அனுப்பினார். மேசியா அர்த்தம் இரட்சகர், அர்த்தம் விடுதலை செய்யக்கூடியவர். அந்த மேசியா என்ன செய்தார்? நம்மை அக்கிரமத்தின் தண்டனை, அர்த்தம் ஆவிக்குரிய மரணம், தேவனிடத்திலிருந்து தூரம், அப்படிப்பட்ட மரணத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கி உயிர்ப்பித்தார். அர்த்தம், தேவனோடு இருந்த நம்மளுடைய ஆதி ஐக்கியத்தை அவர் மறுபடியும் உண்டு பண்ணினார். மறுபடியும் தேவ சன்னிதானத்திலே நம்மளை கொண்டு வந்து நிற்பதற்கு யோக்கியமாய் உண்டு பண்ணினார். அதை குறித்து தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அக்கிரமங்களிலே மரித்து கிடந்த போது நம்மை கிறிஸ்துவுடனே தேவன் உயிர்ப்பித்தார். இது தேவனுடைய மிக பெரிய கிருபை, அவருடைய அளவில்லாத அன்பாயிருக்கிறது. அதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆகவே இப்படி சொல்லுகிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவனுடைய கிருபையின் பிரமாணமாய் இருக்கிறார் என்று. இந்த கிருபையை காண்பிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொள்ள தேவன் உதவி செய்வாராக.